நம்பர் 58 நம்பர் காலை கண்ணாலம்பட்டி காலை.
வருவார் முருகனுக்கு, பள்ளி வேலூருக்கு, முருகன் கடவுளுக்கு. அப்பா ஒரு சாமி புள்ள லெப்டோரா 58 வேலை.
சரித்திர நாயகி அப்பா ராஜா மாமா
சென்ற வெற்றி பெற்ற பல பல லட்சங்களை பெற்றுச் சென்ற காலை திருப்பத்தூர் வரலாறு கல்லூரி மாவட்டத்துக்கு
இளவரசி SRM 7. நான் தயவு செய்து இந்த ரசிக பெருமக்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், கையை போட்டு கீழே கயிறு பார், தயவு செய்து கை போட்டு கீழே கயிறு பார் தலைவா. ஏன்னா தார் ரோடு இது, மாட்டனா மட்டன் சிக்கனா சிக்கனு, உஷாரு. ரைட் சைடு கொண்டு வா தலைவா, கொண்டு வந்தா 40 ஒரே
SRM ஏழை வீட்டு இளவரசன் நம்பர் 45 ஃபுல்லா ரைட் வருவா, ஃபுல்லா ரைட் வரும். கட்டாயம் ஆள் அடிக்கிற மாடு நம்பர் 45 SRM ஏழை வீட்டின் இளவரசர் ஃபுல்லா ரைட் வரும். யாரு வரும்? வலது பக்கம் உஷாரன் என்று போடு வெள்ள right side
right side right side right side 45 number காலை, token number 45. Right side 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 12 second.
Number 70 Kullampatti மாறி மீது தட்டுவிடு.
நம்பர் 70 நம்பர் காலையை கொண்டு வா தலைவா. தலைவரே கொஞ்சம் வேகமா விடு. குள்ளம்பட்டி மாறி left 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 sir.
Left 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 left
போடலைங்க போடலைங்க, தைரியமா போடு, தாராளமா போடு.
86 8 மீண்டும் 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 ஜான் சீனா.
ஃபுல்லா லெஃப்ட் வரும். தட்டி விடு. நம்பர் 78 தட்டி விடு தலைவா. விடு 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 விடு, தட்டி விடு.
நம்பர் 78 நம்பர் காலை சந்தூர் ஜான் சீனா, ஜான் சீனா புள்ள லெப்ட் வரும் தலைவா. லெப்ட் வரும், சென்டர் போகும், ரைட் போகும். உஷார் தலைவா. 78 நம்பர் காலை சந்தூர் காலை Santhur John Cena, John Cena left வரும் தலைவா. லெப்ட் வரும். வருகின்ற 24 2 ரெண்டு ரவுண்டு சந்தூர்ல. ஆமா லெப்ட்.
சண்டை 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 சண்டை. போடுகைய போடுகைய. தைரியம் இருந்தா, தில்லு இருந்தா, திறமை இருந்தா, வலிமை இருந்தா தொட்டுப்பார். ஓடிய வேகம் சரியாக 11 செகண்ட்.
தளபதி தளபதி எங்கள் பாச தளபதி புள்ள லெப்ட் வரும் தலைவா. புள்ள லெப்ட் வரும். 84 நம்பர் காலை கிட்டப்பட்டி தளபதியார்.
வெள்ள லெப்ட் 86 ஏழு கிட்டமட்டு தங்க தளபதியார். வெள்ள லெப்ட் 86 ஏழு. தட்டி விடு.
சண்டை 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 சண்டை. அங்க போய் right side right side right side right side right side right side right side. ஓடிய வேகம் 12 செகண்ட்.
பிரியசீனா என்ன தாம துப்பமட்டிக்கார. அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. அடுத்த மாடு, அடுத்த எருவு, அடுத்த காலைய ரெடி வச்சுக்க தலைவா. 83 நம்பர் காலை திப்பம்பட்டி காலை, திப்பம்பட்டி காலை தட்டி விடு. வெண்ணிலாவை தட்டி விடு. ஆஹா left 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 left.
Left sir, left left போயிடும். லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு. தைரியமான காலை லெப்ட்ல போறோம். தெருவுல லெப்ட், மண்டியில லெப்ட், தெருவுல லெப்ட், ரோடுல லெப்ட். ஹலோ திருப்பத்தூர் சுந்தரம் காலை விடும் விழா தலைவர் அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். காலை விடும் விழா தலைவர் அப்பா லெப்ட் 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 லெப்ட். போடுகையே போடுகைய போடுகைய. ஏராளமான கைகளை தாராளமாக வீச எருது அடிக்காத. சென்ற நேரம் சரியாக 9 செகண்ட் 66 point.
சரி
Right side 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 right side. ஓடிய வேகம் சரியாக 10 செகண்ட் 57.
ரெண்டு இருக்கு, முன்னாடி ஒண்ணு தான், அங்க ஒண்ணு.
டோக்கன் நம்பர் 68 நம்பர் காலை கிருஷ்ணாபுரம் 135 135 ஃபுல்லா.
அருணாடு முன்னாடி
Left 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 sir, left sir. தைரியமான காலை, திறமையான காலை, வலுவான காலை, பெரிய காலை. Left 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 sir, left sir. தெருவுல left left sir, left sir.
Right number 300க்கு சொந்தக்காரா கட்டாய ஆளடிவோ சந்திரமெல்லாம் வெட்டை போட்டு பல பல பிரச்சனை தட்டி சென்ற வாழை நம்பர் 300க்கு சொந்த காரா உள்ள சென்று போவா அப்படியே ரைட் வரும். கட்டாய ஆளடிவோ சாமல் பள்ளம் மீண்டும் பாஸ் பை பாஸ் முருகன் அண்ணனுடைய வேலை தட்டிவிடு.
ஆஹா, நம்பர் 300 நம்பர் காலை சாம்பல் பள்ளம் பைபாஸ் பைபாஸ் சென்ற.
சண்டை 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 சண்டை. 9 செகண்ட்.
விழாக்குழு கொஞ்சம் தயவு வேலை செய்யப்பான்.
101 நம்பர் யாரை? 101. தயவு செய்து சுவிசுறுப்பா ஒரு தருவா. இப்பதான் 6வது பேட்ச் போயிருக்குது. இன்னும் 2 பேட்சுக்கு சார் சான்றா
சண்டை சண்டை சண்டை. Left sir, left sir, left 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 left. ஓடிய வேகம் சரியாக.
போடமட்டி கடைக்குட்டி சிங்கம் சிங்கம் மோகனன் ஐயாருடைய காலை புள்ள லெப்ட் இருந்துடலாம். புள்ள லெப்ட் வரும், மாடு தட்டி விட்டுடலாம். இழுத்தோடு இழுத்தோடு தட்டி விட்டுடலாம்.
சந்திரமெல்லாம் வெட்ட வெட்ட பல பல பிரச்சனை தட்டி சென்ற மாடு வெட்ட.
Left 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 left. ஓடிய வேகம் 8 செகண்ட் 84.8.
திருப்பத்தூர் 1000 மின்னல லெப்ட் லெப்ட் போடு கைய போடு கைய திறமை இருந்தா போடு. லெப்ட் போய் சென்ற சென்ற போய் ரைட்டு. இளைஞர்களே உஷார் உஷார் தலைவா.
ஆஹா, left left left.
Left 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 left. ஓடிய வேகம் 9 செகண்ட் 25 பாயிண்ட்.
பலனே மண்ணை விட்டு வரந்தாலும் என்றென்றும் அண்ணன் புகழ் ஓங்குக, அண்ணன் புகழ் ஓங்குக என்று தம்பி வரா. கிட்டப்பட்டு மாவீரன் குரேஷ் பழனிவேல் புள்ள ரைட் வரா. கட்டு
ரைட் ரைட்.
Right side right side right side right side right side. சண்டை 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 சண்டை. ஓடிய வேகம் 10 செகண்ட் 27 point.
மீண்டும் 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 விபிஎஸ் கிங் விபிஎஸ் கிங் அண்ணார் ராஜகுமார் அண்ணார் காலை ரைட் ரைட் உஷார் தலைவா திறமையாக அற்புதமாக அட்டகாசமாக ஓடக்கூடிய காலை right.
Right side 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 right ரைட் சைடு ஓடிய வேகம் 9.76.9.
106 நம்பர் காலை அத்திகானூர் காலை, அத்திகானூர் மாட்விக் காலை, மாட்விக் புள்ள லெப்ட் வரும் தலைவா, லெப்ட் வரும் அத்திகானூர் காலை 106 நம்பர் காலை லெப்ட் மாட்விக் காலை. ஆஹா சேட்டை சேட்டை
106 அத்திகாரு மாட்டிக்க சந்திர வரா நான் லெஃப்ட் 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 106 அத்திகாரு மாட்டிக்க 10 செகண்ட் 36 கிட்டமட்டு மன்னன் மன்னன் மலன் மன்னன் குருச்சா.
அப்படிதான் பாரு.
Left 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 ஆகவே சான்று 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 கிட்டமட்டு மன்னன் குரு வெற்றி தரப்படுவா. Left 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 சின்னாரு சிட்டுக்குருவி புள்ள லெஃப்ட் வரதையா வார வாரம் ஒரு பக்கம் புள்ள லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
அப்பா அடடடடடா ஆமாமாமா அட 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 தலைவர் சூப்பர் கொண்டு வந்தது.
மந்தில இருக்கின்ற இளம் நெஞ்சங்கள் ஓசார். Right side, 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 right போறோம். Right side, right side, right side ஓடிய வேகம் ரைட் சைடு 9 செகண்ட் 76.9 செகண்ட் 76 பாயிண்ட்.
அடுத்த நம்பரை கொண்டு வா தலைவா, அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா. அங்க போ. 170. ஏய் மாடு அமுத்துப்படி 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 தலைவா. 170 அமுத்துப்படி. கிட்டமிட்டு கிட்டமிட்டு காஸ்ட்லி புல் லெப்ட்.
9 68 9 68 சின்ன சிறுவனுக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த நம்பரை கொண்டு வா தலைவா. 193 193 நம்பர் காலை மேட்டுக்கொள்ளை மின்னல் ராணி, மின்னல் ராணி 193 மேட்டுக்கொள்ளை மின்னல் ராணி, மின்னல் ராணியை கொண்டு வா தலைவா. 193 நம்பர் காலை வருகின்ற காலை.
Left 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 sir. தெருவில் லெஃப்ட், ஃபுல்லா லெஃப்ட் வரும். தெருவில் லெஃப்ட் உஷார். இது எறும்பு கட்டு உஷார். ஓட்டிய நேரம் 9 செகண்ட் 92 பாயிண்ட். 9 செகண்ட் 92 பாயிண்ட். எஸ்பி 7 ஐயா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக செங்கல் எஸ்பி 7 அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். காவல்துறை எஸ்பி 7 அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நம்பர் 126 நம்பர் காலை எட்டம்பட்டி சுரேஷ் பாரத் சிங்கா சதீஷ்.
தலைவா.